ஏர்போர்ட்ல எல்லாரும் பரபரப்பா போயிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பால் ஊத்திர வேண்டியதுதான்.
டேய் மொட்டை, அங்கன்னா தனியா பேசிட்டு இருக்க முன்னாடி வாடா. ஸ்கேனர் ஆன் பண்ணுங்கடா.
ஆஹா, நம்ம வச்சிருக்க பொருளை கண்டுபிடிச்சிடணும்ல. ஆஹா, கண்டுபிடிச்சோன்னு. ஏய், இந்தமா இங்க பக்கத்துல வாமா. டாய், யாரா கிட்ட வந்தீங்க இந்த புள்ளைய போட்டு தள்ளிடுவோம், ஜாக்கிரதை. நான் போய் ஏர்போர்ட் வெளியில இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன். பட்டா மாமே டுர்.
டேய் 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 இந்தாடா, அந்த புள்ள எங்கடா தூக்கிட்டு போற?
சார், என்ன நீங்க செக் பண்றதே வேஸ்ட். பேசிக்கலி நான் நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு.
அத நாங்க சொல்றோம், கைய தூக்கி நில்லு. இங்க என்னது தட்டு போடுற மாதிரி தெரியுது, என்னது இது? அப்படியே பேக்ல திரும்ப. ஆ, ஐயோ, என்னம்மா இதெல்லாம் வச்சிருக்க? வவ்வாலு, பாம்பு.
சார், இதெல்லாம் நான் ஆசையா வளர்க்குற செல்ல பிராணிங்க சார். அதான் சார் ஆசையா எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
ஏமா என்ன கிண்டலா பண்ற? எல்லாம் இவளை அரெஸ்ட் பண்ணுங்களே.
ஆ ஓகே சார், அரெஸ்ட் பண்ணிட்டோம் சார்.
ஐயோ, என்ன விட்டுருக்கா சார்.
சார் என்ன செக் பண்ணி போறங்க, நான் ஒரு அப்பாவி.
சரி நீ பொத்து, நான் செக் பண்ணி பாக்குறேன். ஆ கையை தூக்கு. ஆ லெஃப்ட். ஆ பேக்கு. ஆ பேக்ல என்ன வச்சிருக்க? இங்க என்ன டிக்கில என்ன வச்சிருக்க?
சார் அது ஒண்ணும் இல்லை சார், எனக்கு அடிபட்டிருக்கு, அதான் சார் ஆயில் மட்டும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
இல்ல நீ எதை சொன்னாலும் என் மனசு ஏத்துக்காத மறுக்குது. எல்லாம் இவன் அரெஸ்ட் பண்ணுங்களே.
ஆ ஓகே சார், குதிக்கடா அம்மல. ஆ தப்பு தப்பு தப்பு.
நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. நம்ம பொருள் எல்லாம் கரெக்டா இருக்கா? ஆ எல்லாம் கரெக்டா இருக்குது
டேய் தீவிட்டு தலை, அங்கடா திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்க? உன் மொழியே சரியில்லையே. உன் பாஸ்போர்ட் எடுத்துட்டு முன்னாடி வா.
சார். சந்தேகம் முதல்ல செக் பண்ணி போறேங்க சார்.
செக்கு தானே, நான் பண்றேன்டி மாப்பிள்ளை.
சார் நான் இப்பவும் சொல்றேன், என்கிட்ட ஜட்டி பண்ணி தவிர வேற ஒண்ணும் இல்லை சார், என்னை விட்டுருங்க சார்.
நீ பொத்துடா, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
சார் சொன்னா கேளுங்க sir. Sir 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 அங்கே தொடாதீங்க சார், கூச்சமா இருக்கு சார். சார் என்கிட்ட ஒண்ணும் இல்லை சார், என்ன விடுங்க சார்.
ஏன்டா ஒண்ணு இல்லைன்னு சொன்னா என்னடா கன்னு இருக்கு? இங்கடா வச்சிருக்க பலானா? அப்புறம் இங்க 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 என்னடா வச்சிருக்க?
ஐயோ இப்படி வந்து மாட்டிட்டோமே சார், நான் ஒரு அப்பாவை, என்னை விட்டுருங்க சார்.
ஏண்டா நீயாடா அப்பாவி? என்ன தைரியம் இருந்தா ஏற்பட்டு கண்ணு எடுத்து இருந்திருப்ப. இவன் ரெண்டு அரெஸ்ட்.
சார், என்கிட்ட எதுவும் இல்லை, என்ன செக் பண்றதே வேஸ்ட்.
அத நீ சொல்லாதம்மா, நான் செக் பண்ணி பாத்துக்கிறேன்.
சார் சொன்னா கேளுங்க, என்கிட்ட ஒண்ணும் இல்ல சார். என்ன சார் அங்கேயும் தொட்டுட்டு இருக்கீங்க?
மேடம் கோஆபரேட் பண்ணுங்க மேடம், இது வந்து என்னோட டியூட்டி மேடம், நான் என் டியூட்டி தான் பாக்குறேன்.
சார், என்கிட்ட ஒண்ணும் இல்ல, என்ன ஒழுங்கா விட்டுருங்க.
என்ன மேடம் இது?
சார், இது வந்து இது வந்து இது ஒண்ணும் இல்ல சார். இது எனக்கு மூட்டு வலி இருக்கா, அதான் ஸ்டிக் வாங்கிட்டு போறேன் சார்.
யாரு கால பூசத்தை பாக்குற நீ? அரெஸ்ட் பண்ணடா அவளை. ஏய் தப்பிக்கா பாக்க நில்லு. யாராண்டா?
சார் வணக்கம், என் பேரு முனியாத்தா. இந்த என்னோட பாஸ்போர்ட்டை செக் பண்ணி பாருங்க.
எங்க கொடுங்க பார்க்கலாம். மேடம் உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக உங்களை அப்ரூவ் பண்றேன், ஜாலியாக போயிட்டு வாங்க.
ஹாய் சார், என் பேரு முனியம்மா, என் வயசு முப்பத்தி எட்டு, கரெக்டா இருதான்னு பாருங்க.
மேம் ஒரு நிமிஷம் இருங்க மேம், செக் பண்ணி பார்த்துறேன்.
ஐயோ செக் பண்ணாங்களே, கரெக்டா தான் சொன்னோமா இல்ல என்னவோ மாத்திக்கிட்டு சொல்லிருப்போமோ?
மேடம் நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குது, you are approved, ஜாலியாக போயிட்டு வாங்க.
ஐயோ பேராண்டியா, என்னோட வயசு?
ஏய் கிளவி சீக்கிரம் சொல்லு, எனக்கு டைம் ஆகுது, அடுத்த நான் பார்க்கறதில்ல.
எப்பா என்னோட பேரு கண்ணம்மாப்பா, என்னோட வயசு முப்பத்தி ரெண்டு பா.
என்னது வயசு முப்பத்தி ரெண்டா? ஏதோ டவுட்டா இருக்கே கிளவி உன் மேல.
ஏய் கிழவி, இந்த ஆபீசரே நீ ஏமாத்த பாக்கியா? அரெஸ்ட் பண்ணுங்களேன் இந்த கிழவிய. ஓகே சார், டபுக்கு டபுக்கு டபுக்கு.
சார் என் பேரு முத்து, என் வயசு இருபத்தி நாலு. சந்தேகமா இருந்தா செக் பண்ணி பாருங்க.
செக் பண்ணிடுவோம்.
ஐயோ, சொன்ன உடனே செக் பண்ணி பாக்குறாங்களே, எல்லாம் எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கே.
கவலைப்படாதீங்க முத்து, நீங்க சொன்ன டீட்டெயில் எல்லாம் கரெக்டு. You are appointed. போயிட்டு வாங்க.
சார் நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க sir.
Is it?
Yeah is it sir? என்ன போக விட்டுருக்கல.
சரிம்மா, நீ இவ்வளவு சொன்னதுனால நான் உன்னை செக்கே பண்ண மாட்டேன், நீ போலாம்.
ஓ thank you sir.
Guys, திருட்டு பசங்களை லபக்கு லப்புன்னு பிடிக்கிறதுக்காக நம்ம ஏர்போர்ட்டுக்கு புதுசா ஒரு டாக் வாங்கியிருக்கோம். இனிமே திருட்டு பசங்க எவனும் தப்பிக்க முடியாது, சும்மா லபக்கு லபக்குன்னு போய் பிடிச்சிருவான். ஏ டாமி, கண்டுபிடுறா போய்.
ஆ, பொட்டி கடையில பிஸ்கட் வாங்கி கொடுக்க சொன்னேனே, நீ வாங்கி கொடுத்தியா? நான் எப்படி செக் பண்ணுவேன்?
எப்ப பார்த்தாலும் தீனி தீனி தீனின்னுட்டு தான் இருப்பியா? ஒழுங்கா போய் செக் பண்ணு போ.
பாஸ், இவங்க யார்கிட்ட எதுவுமே இல்ல. எனக்கு என்னமோ அங்க நிக்கிறான் பாருங்க அந்த கிழவன், அந்த கிழவன் மேல தான் டவுட் இருக்கு. இருங்க, அந்த கிழவன் பேக்க போய் நான் மோப்ப முடிக்க. பாஸ், இந்த கிழவன் என்ன வச்சிருக்கான் பாஸ்?
டேய் கிழவா, என்னடா வச்சிருக்கோம் பெட்டியில?
சார் பேசிக்கலி நான் ஒரு சயின்டிஸ்ட், ஒரு ரிசர்ச்சுக்காக தான் சார் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
ஏன்டா கிழட்டு போயல, இதெல்லாம் ஏர்போர்ட்ல எடுத்துட்டு வரதுக்கு அனுமதியே கிடையாது. யாரை கேட்ட எடுத்து வந்த? இவன் அரெஸ்டா கிழட்டு போயல.
ஓகே சார், கேட்டு பையில கதையை முடிச்சிடுறேன் சார். ஆ லபக்கு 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 லபக்கு.
டேய் பாத்திரம் அந்த கிழவனை கொண்டு போறீங்கடா. டேய் ஏன்டா உன் ஃபேஸ மறைச்சிருக்க?
சார் ரெண்டு நாளா ஒரே தலதோஷம் சார், அதான் சார் மாஸ்க் போட்டிருக்கேன்.
ஏன்டா தலைதோசம்னு சொல்லிட்டு இரும்புற, சரியில்லையே. எங்க உன் பாஸ்போர்ட்டை கொடு.
இந்தாங்க சார்.
உன் பேர் என்னடா?
சார் என் பேர் சில்லி, வயசு நாற்பத்தி ஆறு சார்.
சரி இரு, ஒருத்தர் உன்னை செக் பண்ணி பாத்துக்கிறேன். சரி நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நீ போலாம்.
ஆ தம்பி, இந்தாப்பா பாஸ்போர்ட்.
டேய் கிழட்டு போயல, லஞ்சத்தை கொடுத்து என்ன சரி கட்ட பாக்குறியா? எங்கடா உன் பாஸ்போர்ட்டு?
அட தம்பி, இதை வாங்கிட்டு உள்ள போடு, உள்ள போடுப்பா.
என்ன தைரியம் தான் எனக்கே லஞ்சம் கொடுங்க பாப்பா. இருடா, உன்னை இப்ப அரெஸ்ட் பண்றேன்.
ஐயோ தம்பி வேணாம் தம்பி, இந்தாங்க தம்பி பாஸ்போர்ட் பாருங்க.
உன் பேர் என்னடா?
தம்பி என் பேரு குமாரு, வயசு முப்பத்தி ஏழு. செக் பண்ணி பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்கும்.
சரி நீ பத்து.
ஐயோ கொஞ்சம் டர்ரா இருக்கே, சொன்னதெல்லாம் கரெக்டா தான் இருக்குமோ?
டேய் கிழவா, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனா உன் ஃபேஸுக்கும் இந்த பாஸ்போர்ட்ல இருக்க ஃபேஸுக்கும் மேட்ச் ஆகலையே.
தம்பி அதே நான் சின்ன வயசுல இருக்கும்போது எடுத்த போட்டோப்பா.
ஏன்டா கிழவா, என்ன ஏமாத்த பாக்கா? எல்லாம் இவனை அரெஸ்ட் பண்ணுங்களே. ஐயோ சார். டேய் அந்த கிழவனை போட்டு தள்ளிடுறாங்கடா.
சார் என் பேரு மாரியாத்தா, என் வயசு ஐம்பத்தி அஞ்சு.
சரி ஒரு நிமிஷம் இருமா, அப்படியே செக் பண்ணிக்கிறேன். ஆ மேடம், நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா இருக்கு, நீங்க போலாம்.
தம்பி இந்த என் பாஸ்போர்ட்டை செக் பண்ண. பேரு கந்துவெட்டி கோவிந்த, வயசு நாற்பது.
டேய் கந்து வெட்டி கோவிந்தா, உன் பேரு மேட்ச் ஆகல, இந்த பாஸ்போர்ட்ல இருக்கிற உன் ஃபேஸும் மேட்ச் ஆகல.
சார் வெரி சிம்பிள், நான் பதட்டத்துல எங்க அப்பாவோட பாஸ்போர்ட் எடுத்து வந்துட்டேன். கொடுங்க, நான் வீட்டுக்கு போய் வேற பாஸ்போர்ட் எடுத்து வந்துடுறேன்.
அடேங்கொய்யால, என்ன ஏமாத்த பாக்குறியா? எல்லாம் இவனை அரெஸ்ட் பண்ணுங்களே.
ஆ okay sir.
டேய் பாத்துடா, செத்துற போறான்டா. ஏன்டா அரட்டவுசரு, என்னடா ட்ரெஸ் இது? வெளியில வரும்போது டீசெண்டா வர மாட்டேன். பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்கிற இடத்துக்கு எப்படிடா வருவ?
சார் என்னோட பிளைட்டுக்கு டைம் ஆச்சுன்றதுனால போட்ட சட்டியோட அப்படியே ஓடி வந்திருக்கான். என்ன சார் நக்கலா பேசுறீங்க?
எப்பா நீ எதுவும் பண்ணதால வா, உன்னை செக் பண்ணணும்.
ஆ செக் பண்ணிட்டானுங்க. ஏய் ஓமா, இந்த பக்கத்துல ஓமா. யா என் கிட்ட யாரும் வரக்கூடாது, நான் அந்த புள்ளை போய் வெளியே விட்டுறேன்.
சார் என்ன செக் பண்ணி பாருங்க, என்கிட்ட ஒன்றும் இருக்காது.
ஆமா, வராங்க போறாங்களா இப்படியே சொல்லுங்க, என்கிட்ட ஒண்ணு இருக்காது ஒண்ணு இருக்காதுன்ட்டு. பின்னாடி திரும்ப நான் செக் பண்ணி பார்த்து சொல்றேன். என்னவோ இருக்குதே. ஓஹோ, நீங்க கேமரா?
சார் நான் பேசிக்கலி ஒரு கேமர் சார். இது வீட்லயே விட்டு போறதுக்கு மனசு வரல, அதான் சார் ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போறேன்.
அட ஏமா நீ வர, எடுத்துட்டு போமா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
Thank you sir, love you sir.
Sir என் பேரு மொட்டை மாணிக்கம், என்கிட்ட எதுவும் கிடையாது.
அதை நான் செக் பண்றேன். டேய் மொட்டை, அந்த கூலிங் கிளாஸ் கழட்டுறா.
முடியாது சார், அதை கட்டினா எனக்கு கண்ணு தெரியாது.
ஏடா இது?
சார் பசிதான் சாப்பிடுறதுக்கு வாழைப்பழம் எடுத்துட்டு போறேன், இல்லைன்னா தப்பு.
சரி சரி எடுத்துட்டு போ. ஆ நெக்ஸ்ட். டேய் முகமுடி, நீ இன்னும் போய் சேரலையா?
சார் செக் பண்ணிட்டு சீக்கிரம் அனுப்புங்க சார்.
இங்க என்னடா ஏதோ தட்டு போடுற மாதிரி இருக்குது.
சார் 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 அதே செட்டி சார். என்ன சார் இதை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க?
என்கிட்ட இருந்து எவனும் தப்ப முடியாது. வேடா காலாண்டா ஏதாவது வச்சிருக்க போல. ஆ கத்தி. ஏன்டா என்னடா இது?
சார் இது ஆப்பிள் கட் பண்றதுக்காக அந்த கத்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
எது ஃபிளைட்டுக்குள்ள போய் ஆப்பிள் கட் பண்ண போற நீ?
ஆமா சார்.
யாருக்காகடா பூ சுத்த பாக்குற? ஆபீசர் இவன் அரெஸ்ட் பண்ணுங்கடா.
Ah okay sir. தம்பி வா, மாமியார் வீட்டுக்கு போலாம்.
ஆ எல்லாரும் அவங்க சூட் கேஸை இந்த ஸ்கேனருக்குள்ள வைங்க, எல்லாத்தையும் செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஏமா நீ வந்து வைமா.
இந்த வைக்கிறேன் சார்.
சரி. ஆ இதுல ஒன்றும் இல்லை, கூலிங் கிளாஸ் ஏதோ ஸ்டெம்பு கிம்புலாம் இருக்குது. ஏமா நீ கிளம்பலாமா, நீ போமா. அடுத்த ஆள் போட்டி வைங்க. என்னடா இது, அரெஸ்ட் பண்ணுடா அந்த பொம்பளைய.
ஆ okay sir. ஆய் ஆய் தப்பிக்கா பாக்க.
நெக்ஸ்ட் ஆள் போட்டி அனுப்பு. ஆ இதுல ஒன்றும் இல்லை, ஆ நீ போலாம்.
Sir thank you sir, bye bye.
டேய் கிழவா, உன் பாஸ்போர்ட்லாம் கரெக்டாக கொண்டு வந்துட்டியா?
ஆ அதெல்லாம் கரெக்டா இருக்கு தம்பி, இந்த செக் பண்ணி பாரு.
என் பேரு புட்டி பால், வயசு நாற்பது. ஓ அப்படியே சொல்றீங்க. ஒரு நிமிஷம் செக் பண்ணி பார்ப்போம், ஏதோ தப்பா இருக்கே.
தம்பி அதெல்லாம் செக் பண்ணி தேவையில்ல, கரெக்டா இருக்குங்க. விடு தம்பி, நான் போறேன்.
சாரி தாத்தா, நீங்க சொன்னது கரெக்ட் தான், நீங்க போகலாம்.
ஹலோ சார், என் பேரு ஓட்ட போடலாம், வயசு நாற்பத்தி நாலு. என்ன செக் பண்ணி பாருங்க.
மிஸ்டர் ஓட்டப்புலன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன்.
ஆஹா, கொஞ்சம் பீதியா இருக்கு, வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே கக்கூஸ் போயிட்டு வந்துடலாமா?
இருங்க மொக்கப்பலன், ஜெயிலில் போய் விட கக்கூஸ் போயிருங்க. இவா ரெண்டு அரெஸ்ட்.
தம்பி வா, ஜெயிலில் கக்கூஸ் ரெடியா இருக்கு, அங்க வந்து கக்கா போ.
ஹலோ தம்பி, என் பேரு பலரினா, வயசு இருபத்தி எட்டு. இந்த செக் பண்ணி பாரு.
ஒரு நிமிஷம் இருங்க ஆண்டி, செக் பண்ணிட்டு சொல்றேன். நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு, ஆனா ஃபேஸ் மட்டும் உங்க பாஸ்போர்ட்ல மிஸ் மேட்ச் ஆகுது, என்ன கதை இது?
ஆ தம்பி, நான் அர்ஜென்ட்ல என்னோட பொண்ணோட பாஸ்போர்ட் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷம் நான் போய் மாத்திட்டு வந்துடுறேன்.
ஏ ஆண்டி, என்ன ஏமாத்தி பாக்குற நீ? எல்லாம் இவர் அரெஸ்ட் பண்ணுங்களே. ஆ okay sir. ஏ அந்த ஆண்டியை கொண்டுறாதீங்களா.
சார் இந்த என்னோட பாஸ்போர்ட்டை பாருங்க.
இருங்க மேடம், செக் பண்ணி பாக்குறேன். மேடம் உங்க பாஸ்போர்ட் கரெக்டா இருக்கு, நீங்க இப்ப கிளம்பலாம்.
Thank you தம்பி, பை பை, see you.
யாரா அவன் பார்க்க காமெடி பீஸா இருக்கான். டேய் ஒத்தக்கண்ணா, அவனை செக் பண்ணுங்கடா.
சார் என் பேரு ஒத்தக்கண்ணா, என்ன விட்டுருங்க, நான் ரொம்ப மோசமானவன். ஆ கண்டுபிடிச்சிங்களா? ஏமா இங்க வாமா. ஏ என் கிட்ட யாரும் நெருங்குனீங்க அந்த புள்ளைய போட்டுருவேன். நான் வெளில போய் இந்த புள்ளைய இறக்கி விட்டு போறேன். பாட்டா?
டே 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 அந்த புள்ள இறக்கி விட்டு போடா.
தம்பி என்னை சீக்கிரம் செக் பண்ணி அனுப்புங்க, நான் உடனே போகணும்.
டே டே ரொம்ப அவசரப்படாத, செக் பண்ணிட்டு தான் அனுப்புவேன். என்னடா இதை இங்க வச்சிருக்க?
சார் அது ஒண்ணும் இல்ல, அது பல்லு குத்துறதுக்காக எடுத்து வந்துருங்க சார்.
இங்க என்னடா வச்சிருக்க? பின்னாடி திரும்ப.
சார் என்னை விட்டுருங்களேன், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது.
ஆ பாம்பு. ஏல என்னடா இதெல்லாம்?
சார் சமைக்கிறதுக்கு அடுப்பும் போட்டோ எடுக்கிறதுக்கு கேமராவும் பல்லு குத்துறதுக்கு நான் இந்த இது எடுத்துட்டு போறேன் சார். இல்லைன்னா சார் தப்பு?
ஏன்டா கேட்கறவன் கேன பயலா இருந்தா எலி ஏரோப்ளேன் விட்டுருன்னு சொல்லுவல்ல. ஏலா இவன் அரெஸ்ட் பண்ணுங்களே.
தம்பி வா, மாமியார் வீட்டுக்கு போலாம்.
சார் என்ன செக் பண்ணி பாருங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல சார். அதான் சொல்றேன்ல என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்ட்டு. என்ன விடுங்க சார், நான் போகணும்.
அப்படிலாம் விட முடியாதுமா, அப்படிலாம் விட முடியாது. என்னது இது?
சார் என் பசங்களுக்காக தண்ணி டப்பா வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். என்ன ஏன் சார் வேணா செக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க மேடம், ரொம்ப பேஜார் பண்றீங்களே.
சார் சாக்லேட்லாம் எதுக்கு சார் எடுக்கிறீங்க?
மேடம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க மேடம். என்ன மேடம் சிலந்திலாம் எடுத்துட்டு போயிருக்கீங்க, வாட்டர் கன்னு, என்ன மேடம் இதெல்லாம்?
சார் சார் இதெல்லாம் என் பசங்களுக்கு ஆசையா வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் சார். ப்ளீஸ் சார் என்ன விட்டுருங்க சார்.
சரி சரி போமா.
Thank you sir.
Sir என்னையும் விட்டுருங்க சார், என்கிட்ட ஒண்ணும் இல்ல.
நான் செக் பண்ணாம யாரையும் அனுப்ப மாட்டேன். வாழைப்பழம் அப்புறம் என்ன வச்சிருக்க? பேக்கில் திரும்ப. இது என்னது? ஆ வெப்பன்.
சார் அது வெப்பன் இல்ல சார், பசியா சாப்பிடுறதுக்கு வாழைப்பழமும் கேண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
சரி சரி போ.
ஓ ரொம்ப thank you sir.
Guys இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இதோட பார்ட் டூ வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பார்ட் டூ அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம நம்ம master of KN YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.